அனைவருக்கும் வணக்கம். வள்ளியூர் இபி காலனி தேசிய நெடுஞ்சாலையில் வனத்துறை மூலம் கடந்த 8 வருடத்திற்கு முன்பு நடப்பட்டு வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பில் பாதுகாப்பு வேலி அமைத்து சொட்டு நீர் பாசனம் மூலம் தண்ணீர் ஊற்றி பராமரிப்பு செய்து வந்த மரங்களை பாலம் அமைக்கும் பணிக்காக எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு கோவை கிரீன் கேர் அமைப்பின் தலைவர் செய்யது அவர்களின் தலைமையிலும் வள்ளியூர் பசுமை இயக்கம் மற்றும் பொது அமைப்புகளுடன் இணைந்து ஜேசிபி இயந்திரம் மூலம் சுமார் 130 மரங்களை எடுத்து 4 வழிச்சாலை ஓரத்தில் நடப்பட்டது. தற்போது நடப்பட்ட 130 மரங்களும் தளிர் விடப்பட்டுள்ளது. இதற்கு பெரிதும் உதவிய தேசிய நெடுஞ்சாலை அதிகாரிகள் மற்றும் கோவை கிரீன் கேர் அமைப்பு, வள்ளியூர் பசுமை இயக்கம் மற்றும் பொது அமைப்பு சார்பில் கலந்து கொண்ட அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்வு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெற கோவை கிரீன் கேர் அமைப்பின் தலைவர் செய்யது அவர்களின் முயற்சியிலும், மேலும் சேவையில் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் சித்திரை, வள்ளியூர் வியாபாரிகள் சங்க செயலாளர் ராஜ்குமார், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் வழக்கறிஞர் சேவரத்னா ஜே சிதம்பரகுமார், வள்ளியூர் பசுமை இயக்க கௌரவ ஆலோசகர் சேதுராமலிங்கம், திமுக மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் அமைப்பாளர் ஆதிப்பாண்டி, பசுமை இயக்க செயலாளர் சண்முகம், திமுக நிர்வாகி சுரேஷ், பிஜேபி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரவியம், பசுமை இயக்க நிர்வாகிகள் ஆர் சிவசுப்பிரமணியன், பொன்கலாம், மூக்காண்டி, மணிகண்டன், சரவணன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.